மார்வெல் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அதே மாதிரிதான் தமிழ்ல நம்ம லோகேஷ் கனகராஜுடைய லோகேஷ் கனகராஜ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ் பிடிக்காதவங்களும் பெரும்பாலும் இருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஹிந்தில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லான ஒரு சினிமேட்டிக் யூனிவர்ஸ் இருக்கு. இதுல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னா, இது ஒரு பேய் பட சினிமேட்டிக் யூனிவர்ஸ். பேய் படம்னு ரொம்ப திகிலா இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைச்சுக்காதீங்க. இதுல ஆக்ஷன், காமெடி அப்படின்னு படு ஜாலியான கமர்ஷியல் பேய் படம். இந்த பாலிவுட் சினிமேட்டிக் யூனிவர்ஸுடைய பேரு Stree. National award winner Rajkummar Rao, பல யங்ஸ்டர்ஸ்களுடைய கனவு கன்னியான Shraddha Kapoor, மிர்சாப்பூர் சீரீஸ்ல மிரட்டி விட்டிருந்த பங்கஜ் திரிபாதி அப்படின்னு ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய சந்தேரி அப்படிங்கிற ஒரு நகரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. நைட் நேரத்துல ஆம்பளைங்களை கடத்திட்டு போற ஒரு பெண் பேயோடைய கதை தான் இது. ஸ்திரீ அப்படிங்கிற பொண்ணு அவ காதலிச்ச பையனை கல்யாணம் பண்ண விடாம அந்த ஊர் ஆம்பளைங்க கொன்னுடுறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு பேயா வந்து பழி வாங்குற வழக்கமான கதை தான். அந்த பேயை சமாதானம் செய்ய ஹீரோவையே பணயம் வைக்கிறாங்க அவரோட ஃப்ரெண்ட்ஸ். இதுல இருந்து ஹீரோ எப்படி தப்பிச்சான், பேய் என்னாச்சு அப்படிங்கறதான் மீதி கதை. ரொம்ப சிம்பிளான பேய் கதையில ஹியூமர், சோசியல் மெசேஜ்னு அதகலம் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு I M D B seven point five points கொடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த படம் Roohi. இதுலயும் ஹீரோவா Rajkummar Rao தான் நடிச்சிருப்பாரு. ஹனிமூனுக்கு வர புதுசா கல்யாணமான பொண்ணுங்களை பேய் கடத்துற மாதிரியான கதை. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சப்போ கொரோனா வந்துருச்சு. ரிலீஸ் பண்ணப்பவும் கொரோனா தான் இருந்துச்சு. அதனாலயே என்னமோ தெரியல, மேக்கிங்ல நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி வந்த ஸ்திரீ படத்தோட கனெக்ட் அங்கங்க இருக்கும். அதனால ஒரு தடவை பார்க்கலாம். ஸ்திரீ படத்துல ஓனாய் மனுஷன் கேரக்டர் ஒண்ணு வரும். அதை அப்படியே டெவலப் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பேடியா அப்படின்ற பேர்ல இந்த யூனிவர்ஸுக்கு கீழே கொண்டு வந்திருந்தாங்க. நார்த் ஈஸ்ட்ல அருணாச்சல் பிரதேசத்துல இருக்கக்கூடிய பழங்குடியினர் இருக்கக்கூடிய பகுதியில ரோடு போடுறதுக்காக ஹீரோ அங்க போவாரு. அங்க நடக்கக்கூடிய அமானுஷ்ய விஷயங்களை தான் காமெடி கலந்து எடுத்திருப்பாங்க. ஏற்கனவே பார்த்த ஸ்திரீ படத்தோட கிராஸ் ஓவர் கேரக்டர்ஸ் போஸ்ட் கிரெடிட்ல வரக்கூடிய சீன்ஸ் மூலியமா டைரக்டா இந்த படம் கனெக்ட் ஆயிருந்துச்சு. அப்படி கனெக்ட் ஆகிற சீன் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும். இந்த படம் அறுபத்தி எட்டாவது பிலிம்பேர் விருதுகள்ல பதிமூணு நாமினேஷன்களை பெற்றிருந்துச்சு. கிராபிக்ஸ் எல்லாம் பின்னி பெடல் எடுத்திருப்பாங்க. சும்மா ஹாலிவுட் தரத்துல இருக்கும். இதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாலிவுட்ல சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் Munjya. இந்த படம் சவுத் இந்தியன்ஸ்க்கும் கனெக்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நடிகர் சத்யராஜ முக்கியமான கேரக்டர்ல நடிக்க வச்சிருப்பாங்க. மகாராஷ்டிரால கொங்கன் பகுதியில ஒரு கிராமத்துல நடக்கிற மாதிரியான கதை. நரபலி கொடுக்கிற மாதிரியான சீரியஸான விஷயங்கள் இருந்தாலும் இதுலயும் காமெடி பட்டைய கிளப்பியிருப்பாங்க. அதுலயும் பேயா வர சின்ன பையன் அடிக்கிற லூட்டி அவங்கிட்ட இருந்து ஹீரோவும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் தப்பிக்கிற சீன் எல்லாம் பங்கமா இருக்கும். இந்த படத்துல ஸ்திரீ, பேடியா அப்படின்னு முன்னாடி வந்த படங்களோட டைரக்டா கனெக்ட் பண்ற விஷயங்களா சொல்லியிருப்பாங்க. வெறும் முப்பது கோடி செலவுல எடுக்கப்பட்ட இந்த படம் நூத்தி முப்பத்தஞ்சு கோடியே வசூலிச்சுது. அப்படின்னா இதோட ஹிட் எவ்வளவு பெருசுன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இந்த வரிசையில அடுத்ததா வந்திருக்கிற படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெளியான Stree டூ. ஸ்திரீயோட ஃபர்ஸ்ட் பார்ட்ல ஆம்பளைங்களை கடத்திட்டு போற பேய பார்த்தோம்ல, அந்த பேய் இப்போ ஊரை பாதுகாக்கிற சாமியா மாறிடும். அதே நேரத்துல அந்த ஊருக்கு கெட்டது செய்யறதுக்காக தலை இல்லாத அரக்கன் ஒருத்தன் வருவான். அந்த அரக்கனை ஹீரோவும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் இந்த பேய் கூட சேர்ந்து எப்படி ஜெயிக்கிறாங்க அப்படிங்கறது தான் கதை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. முதல் நாளே அறுபத்தஞ்சு கோடி ரூபாயை வசூலிச்சுது. இதுதான் ஹிந்தி படத்திலேயே முதல் நாள் இவ்வளவு பெரிய தொகையை வசூலிச்ச ரெண்டாவது படம். அதுக்கப்புறமா ஒரே வாரத்துல இந்த படம் நானூறு கோடி ரூபாயை வசூல் பண்ணுச்சு. அஞ்சாவது வாரம் இந்த படம் சக்சஸ்ஃபுல்லா ஓடினப்போ இந்திய சினிமா வரலாற்றிலேயே அதிக கலெக்ஷன் பார்த்த படமா இது மாறுச்சு. இந்தியால மட்டும் இல்ல, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, யூரோப், பிரிட்டன்னு வெளியான எல்லா இடங்கள்லயும் பாக்ஸ் ஆபீஸ்ல சக்க போடு போட்டுச்சு. ஒட்டு மொத்தமா இந்த படம் எட்நூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் செஞ்சுச்சு. இந்த படத்துல வர ஆஜி கி ராத் அப்படிங்கிற தமன்னா ஆடுற பாட்டுக்கு மயங்காத வட இந்திய நண்பர்களே இல்ல அப்படின்னு சொல்லலாம். இந்த யூனிவர்ஸ்ல கடைசியா வந்திருக்கிற படம் தான் தாமா. இங்கிலீஷ் படங்கள்ல சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாவான வேம்பயர் கான்செப்டை இதுல கொண்டு வந்திருக்காங்க. பேடியா படத்துல வர ஓனாய் மனுஷனோட வேம்பயர்ஸ் மோதிர மாதிரியான கதை. இந்த படத்துலயும் சத்யராஜ் முன்னாடி வந்த மூஞ்சியா படத்துடைய கண்டினியூட்டியா வந்திருக்கிறாரு. ராஷ்மிகா மந்தனா படு கிளாமரான ஒரு ரோல்ல நடிச்சிருக்காங்க. த்ரீ டூ அளவுக்கு சக்சஸ் இல்லைனாலும் இந்த யூனிவர்ஸோட கண்டினியூட்டியா வர்றதுனால ஆடியன்ஸ் பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. இதுக்கப்புறமா பேடியா டூ, த்ரீ த்ரீ அப்படின்னு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்கள் ரெடி ஆயிட்டு இருக்கு. வெறும் பேய் படமா மட்டும் இல்லாம சமூகத்துல நிலவர பிரச்சனை, பெண்களுக்கு எதிரான அடக்குமுறை, கிராமங்கள்ல இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை, உள்ளூர் அரசியல் அப்படின்னு லோக்கல் இஷ்யூஸையும் டச் பண்றதால இந்தியன் ஆடியன்ஸ் கிட்ட இந்த யூனிவர்ஸ் ரொம்ப க்ளோஸா போயிருக்கு. சரியா ஹேண்டில் பண்ணாங்கன்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு இந்த ஹாரர் காமெடி யூனிவர்ஸ் சக்க போடு போடும். அமேசான் பிரைம், நெட்ஃபிளிக்ஸ், ஜியோ ஹாட்ஸ்டார்னு ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஓடிடில இருக்கு. நான் சொன்ன வரிசையிலேயே பாருங்க, செம்மையா என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த யூனிவர்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படிங்கறத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா வீடியோல பார்க்கலாம். Bye bye.